ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு. இது எங்கேருந்து வந்திருக்குன்னா அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னையிலேருந்து வந்திருக்கு. நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/1/2026க்குள்ளே அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணிடுங்க. என்னென்ன காலி பணிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இளநிலை உதவியாளர். இதுக்கு சேலரி 18,500லேருந்து 58,600 வரை கொடுக்குறாங்க. காலி பணியிடம் வந்து 2. அவங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். நெக்ஸ்ட் வந்து வசூல் எழுத்தர். இதுக்கு வந்து சேலரி 18,500லேருந்து 58,600 வரை கொடுக்குறாங்க. ஒரு காலி பணியிடம் இருக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 10வது முடிச்சிருந்தால் போதும். அலுவலக உதவியாளர். அலுவலக உதவியாளருக்கு சேலரி 15,900லேருந்து 50,400 வரை கொடுக்குறாங்க. ஒரு காலி பணியிடம். நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் அப்ளை பண்ணலாம். காவலர் போஸ்டிங்க்கு வந்து 15,900லேருந்து 50,400 வரை கொடுக்குறாங்க. காலி பணியிடம் வந்து 4. நீங்கள் வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு வேத பாராயணம் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு 15,700லேருந்து 50,000 வரை கொடுக்குறாங்க. ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. உங்களுக்கு வந்து தமிழில் வந்து எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வேத பாடசாலை தொடர்புடைய அந்த துறையில் வந்து குறைஞ்சபட்சம் 3 ஆண்டு படிப்பை வந்து நீங்கள் வந்து படித்து அதுக்குள்ளே சான்றிதழ் வந்து வச்சுருந்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து உதவி சுயம்பாகம் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு சேலரி வந்து 10,000லேருந்து 31,500 வரை கொடுக்குறாங்க. ஒரு காலி பணியிடம் இருக்குது. நீங்கள் வந்து தமிழில் வந்து எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். கோயில் பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து பிரசாதம் தயாரிக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மொத்தம் வந்து 10 காலி பணியிடம் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ஜாப் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் உள்ளவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். புகைப்படம் இந்த இடத்துல உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ், உங்களோட கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ 10ஆம் வகுப்புனா 10ஆம் வகுப்பு, டிகிரினா டிகிரி போட்டுட்டு அந்த சான்றிதழை வந்து கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். உங்களோட பிறந்த தேதி, அது கூடயே உங்களுடைய வயசையும் எழுதிக்கோங்க. நீங்கள் எந்த சமயமோ அந்த சமயம், உங்களோட ஜாதி சான்றிதழ் வந்து இணைக்கப்படணும். முன்னுரிமை, ஏதாவது முன்னுரிமை கோர்றீங்க, நான் வந்து முதல் பட்டதாரி, ஏதோ ஒரு முன்னுரிமை இருக்கும்ல, நான் பிஎஸ்டிஎம் தமிழில் தான் படிச்சிருக்கேன், தமிழ் வழியில் படிச்சிருக்கேன், அந்த மாதிரி முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அதனுடைய விவரத்தை எழுதிக்கோங்க. இதர தகுதி விவரம், நீங்கள் ஏதாவது முக்கியமான ஏதாவது படிச்சிருக்கீங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் உங்கள்கிட்ட இருக்குது, சர்டிஃபிகேட் இருக்குன்னா அந்த தகுதி விவரத்தையும் எழுதிட்டு அதோட சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். உங்களுடைய ஃபோன் நம்பர், நீங்கள் வந்து எந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஜாபோடைய நேமு, மருத்துவ சான்றிதழ் வாங்கி அதில் வந்து ஜெராக்ஸ் மட்டும் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கையொப்பத்தை இங்கே போட்டுட்டு இடம், நாள், என்னென்ன நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெராக்ஸ் தான் வைக்கணும். ஒரிஜினல் வந்து எக்காரணத்துக்கு கொண்டு யாரும் வச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ உங்களுடைய கல்வி சான்றிதழ் எல்லாமே ஜெராக்ஸு, முக்கியமாக டிசி மார்க் லிஸ்ட் வச்சுட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஜாதி சான்றிதழ், உங்களுடைய ரேஷன் கார்டு, முன்னுரிமை எதுவும் கேட்டிங்கன்னா அதனுடைய சான்றிதழ் வச்சுருங்க. ஆதார் அட்டையோட நகல். சென்னை மாவட்டமாக இருந்தீங்கன்னா நீங்கள் 50 ரூபா வந்து தபால் தலை உரையை வந்து அது மேலே ஒட்டி அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். மற்ற மாவட்டமாக இருந்தீங்கன்னா 75 ரூபாக்கான அந்த தபால் தலையக்கூடிய உரையை வந்து உங்களுக்கு வந்து அதில் வச்சு சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி படிவத்தில் வந்து அந்த அந்த மாதிரி படிவத்தை வந்து பதிவிறக்கம் பண்ணி அதில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வயசு வந்து 18லேருந்து 45 வயசுக்கு உட்பட்டவங்களாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக நீங்கள் இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக வந்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து எல்லா சான்றிதழ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்புறீங்கல்ல, எல்லாமே ஜெராக்ஸாக தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டாக்டர்கிட்ட வந்து மருத்துவ சான்றிதழ் வாங்கி அதோட அட்டாச் பண்ணியிருக்கணும், ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கணும். இது வந்து கோயிலில் வந்து காலங்காலமாக வந்து எப்படி வந்து பணி வந்து பின்பற்றப்படுதோ அந்த அடிப்படையில் தான் வந்து ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எதுவும் கோர்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கேஸு எதுவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. நெக்ஸ்ட்டு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் வந்து எல்லாத்துலேயுமே ஒப்புதல் சான்றிதழ் வந்து போட்டிருக்கணும். கடைசி நாட்களுக்கு முன்னாடியே 31க்கு முன்னாடியே உங்களோட அப்ளிகேஷன் வந்து போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னா அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. தகுதியான விண்ணப்பதாரர் மட்டும்தான் வந்து நேர்காணலுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணி நியமனம் வந்து அறநிலை கட்டுப்பாட்டு கீழே தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிபந்தனைகளை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கல்வி தகுதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஜாபுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணலாம். Okay, thank you.